ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல், பகவத் ஆலய தரிசன இயல். திருமால் எழுந்தருளியிருக்கும் திருக்கோயிலுக்கு எப்படி போய் சேவித்தல் வேண்டும்? ஸ்நானம் செய்து சுத்தமாய் உலர்ந்த தூய்மையான ஆடை அணிந்து பக்தி மற்றும் விஸ்வாசத்துடன் அருளிச் செயல்களை அனுசந்தித்து கொண்டே போய் கோபுர நாயனாரை கண்டளவில் விழுந்து சேவித்து உள்ளே சென்று கருட பகவானையும் பலிபீட துவஜஸ்தம்பங்களையும் தாழ்ந்து பணிந்து அப்பால் போய் சந்நிதிக்கு முன் தாளும் தடக்கையும் கூப்பி தண்டன் சமர்ப்பித்து அறவாழி அந்தணனான அப்பனது அருளை நினைந்து ஆடிப்பாடி கைகளை கூப்பிக்கொண்டு சுற்றி வந்து விமானத்தையும் விஸ்வக்சேனரையும் தொழுது சேவித்து சந்நிதிக்கு முன்னே போய் சாஷ்டாங்கமாக தண்டன் சமர்ப்பித்து துவாரபாலகரை தொழுது அனுமதி கொண்டு உள்ளே புகுந்து சேவித்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.